ரூபாய் நான்காயிரம் உதவித்தொகை அரையாண்டு விடுமுறை தேதி அறிவிப்பு. மாணவர்களுக்கு ரூபாய் நான்காயிரம் உதவித்தொகை விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. அரையாண்டு விடுமுறை தேதி அறிவிப்பு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Thagaval சேனல். பள்ளி மாணவர்களுக்கு உதவக்கூடிய இரண்டு மிக முக்கியமான செய்திகளுடன் இன்றைய அப்டேட்டை பார்க்கலாம். முதலில் மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை பற்றிய நல்ல செய்தி. பி எம் யாசஸ்வி திட்டத்தின் கீழ் ஓபிசி, இபிசி மற்றும் டிஎன்டி பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் நான்காயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இது ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளில் படிக்கும் தகுதியுள்ள மாணவர்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதிய விண்ணப்பங்கள் மற்றும் புதுப்பித்தலுக்கான ரினிவல் கடைசி தேதி வரும் பதினைந்தாம் தேதி டிசம்பர் பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள மாணவர்கள் உடனடியாக திரையில் தெரியக்கூடிய இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். உங்கள் பள்ளி அளவில் விண்ணப்பங்களை சரிபார்க்க கடைசி நாள் டிசம்பர் முப்பத்து ஒன்று ஆகும். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் உடனே பயன்படுத்துங்கள். அடுத்த முக்கிய செய்தி தமிழக பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வு மற்றும் விடுமுறை குறித்த அறிவிப்புதான். பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி ஒன்று முதல் பன்னிரண்டு வரை பயிலும் மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வுகள் டிசம்பர் பத்து முதல் இருபத்து மூன்று வரை நடைபெற உள்ளது. பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆம் வகுப்புகளுக்கு டிசம்பர் பத்து ஆம் தேதி முதல் தேர்வுகள் தொடங்குகின்றன. ஆறு முதல் ஒன்பது ஆம் வகுப்புகளுக்கு டிசம்பர் பதினைந்து ஆம் தேதி முதல் தேர்வுகள் தொடங்குகின்றன. ஒன்று முதல் ஐந்து ஆம் வகுப்பு வரை தொடக்கப் பள்ளிகள் டிசம்பர் பதினைந்து ஆம் தேதி தொடங்கி இருபத்து மூன்று ஆம் தேதியுடன் தேர்வுகள் முடிவடையும். விடுமுறை அறிவிப்பு. தேர்வுகள் முடிந்தவுடன் மாணவர்களுக்கு டிசம்பர் இருபத்து நான்கு ஆம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு ஜனவரி நான்கு ஆம் தேதி வரை அரையாண்டு விடுமுறை வழங்கப்படுகிறது. விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் மீண்டும் ஜனவரி ஐந்தாம் தேதி திறக்கப்படும். மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை குறித்த முக்கிய தகவலையும் அரையாண்டு விடுமுறை குறித்த தேதிகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த இரண்டு செய்திகளையும் உங்கள் நண்பர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தெரியப்படுத்த இந்த வீடியோவை உடனே ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.